காலையில் டிஃபனுக்கு ரொம்பவே சத்தான சாமை அரிசி பொங்கல் தான். இந்த வீடியோவில் சாமை அரிசியை எப்படி குக் பண்ணணும், அதே சமயம் எப்படி சாப்பிட்டா டைஜஷன் ப்ராப்ளம் வராத இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கலுக்கு சாம்பார் சட்னி சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமை அரிசி பொங்கல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு சாமையை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கப்புலேருந்து ஒன்றே முக்கால் கப்பு எடுத்துருக்கேங்க. இந்த சாமையை நல்லா கழுவிடணும். ஏன்னா இதில் அழுக்கு இருக்கும். தெளிவாக இருக்கிற வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா பளிச்சுன்னு வரணும், அது வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த சாமையை குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊற வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வராது இருக்குங்க. அதே சமயம் சாமை, குதிரைவாலி, வரகு எந்த அரிசியாக இருந்தாலுமே ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு சமைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வயிறு வலிக்கிறது இல்லாமல் இருக்கும். இதுக்கு இப்போ சாமை அரிசி பொங்கலுக்கு ஒரு கப்பு சாமை அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு, ஜீரகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு போட்டால் பிடிக்குமோ அந்த அளவுக்கு பொங்கலுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது நிறைய துருவின இஞ்சி. நான் து இஞ்சி வந்துட்டு துருவி தான் போடுவேன், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே போடுவேங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு பாசிப்பருப்பு போடுறதுனால வாய்வு தொல்லை இல்லாத இருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி ஒருக்கா வறுத்து விட்டுட்டு கருவேப்பிலை ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அந்த அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் நீங்கள் வந்துட்டு சாமையோ வரகோ குதிரைவாலியோ எடுக்கிறீங்கன்னா மூணு டம்ளர் சேர்த்தணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப குலைவாக வேணும்னா அரை டம்ளர் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை ஊற வச்சு சேர்த்துனிங்கன்னா சீக்கிரமே வெந்துடும். சிறுதானியங்கள் வேகிறதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால நான் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் இப்போலாம் ஹோட்டலில் கிடைக்கிறதுல கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சேர்த்துனிங்கன்னா, அதனால மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பருப்பு இந்த தண்ணி சுடு தண்ணி கொதிக்கிறதுலே லைட்டாக வெந்து வந்துடும். அதனால தான் முதல்லே பருப்பை சேர்த்துருக்கேன் நான். நம்ம அளந்து ஊற்றின தண்ணி நல்லா நுரைச்சி வரணுங்க. நுரைச்சி வர ஆரம்பித்தோடனே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற சாமையை சேர்த்துக்கோங்க. இந்த சாமை அரிசியில் நம்ம பொங்கல் மட்டும் இல்லைங்க, சாம்பார் சாதம், ரசம் சாதம், அதே மாதிரி புளி சாதம், லெமன் ரைஸ் எது செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் புளி சாதம்லாம் செய்கிறீங்கன்னா குக்கரில் வைக்க வேண்டாம், குண்டால வச்சு வேக வச்சு கஞ்சி வடிச்சிட்டு செஞ்சு பாருங்கள், உதிரி உதிரியாக வரும்.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி மிளகு பொங்கல் மாதிரி தான் செஞ்சுருக்கறனால நல்லா மிளகை இடிக்கிற கல்லில் இடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். மிளகை சேர்த்துனதுக்கப்புறமா ஒருக்கா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. ஏன்னா சாமை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் அஞ்சு விசில் விட்டுருக்குறேன். நீங்கள் இதே பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு இதே மாதிரி செய்யுங்க. ஃபைனலாக தாளித்து கொட்டிருங்க பொங்கலில். இப்போ அருமையான சாமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் டயட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு கொடுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சத்து. சப்போஸ் இந்த மாதிரி பொங்கல் சாப்பிட்றப்ப டைஜஷன் ப்ராப்ளம் வர மாதிரி இருந்ததுன்னா நான் சொன்ன மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாமை அரிசி பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் எடுத்துக்கிறப்ப நிறைய தண்ணி குடிங்க, உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வராது. சாம்பார் சட்னி ரெடி. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இதே பொங்கல் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கொடுத்துருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.